புதுக்கோட்டையில் தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் தொடருதல் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஆட்சியர் அலுவலகத்தின் அருகாமையில் இன்று நடைபெற்றது.
பழைய ஓய்வு புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், அமல்படுத்து.
ஆசிரியர் பெருமக்களும் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி நீங்கள் ஒருங்கிணைந்து வருமாறு உங்களை அன்போடு வேட்பாளர்கள் வந்துவிட்டார்கள், சிறப்பு பேச்சாளர்கள் வந்துவிட்டார்கள். இன்னும் சிறிது நேரத்திலே இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் தொடங்க இருக்கின்ற காரணத்தினாலே ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா
நல்லா இழுத்து பிடிங்க, பேனர் நல்லா இழுத்து பிடிங்களேன்.
சங்கங்களின் கூட்டமைப்பு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்களின் கூட்டமைப்பு தமிழக அரசு, தமிழக அரசு,
வாழ்க. வாழ்க. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு ரத்து செய், ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய், தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய், சிபிஎஸ்ஐ ரத்து செய், அமல்படுத்து, அமல்படுத்து,
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், சிபிஎஸ் ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய், சிபிஎஸ் ரத்து செய். அமல்படுத்து, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், அரசாணை 110, அரசாணை 152,
அரசாணை 110, அரசாணை 142, பழைய பென்ஷனை அமல்படுத்து.
அரசாணை 130 வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு, சரண் விடுப்பை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு. சரண்டர் விடுப்பை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு.
சரண் விடுப்பை நிரப்பிடு, நிரப்பிடு.
நிரப்பிடு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஆசிரியர்களை பழி வாங்கும்.
ஆசிரியர்களை பழி வாங்கும்.
அரசாணை 243.
அரசாணை 243.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
பேரூராட்சி பணியாளர்களை.
பேரூராட்சி பணியாளர்களை.
பேரூராட்சி
ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். களைந்திடுக, களைந்திடுக. முதுநிலை, இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை வழங்கிடுக, வழங்கிடுக. நிரப்பிடுக, நிரப்பிடுக. காலி பணி இடங்களை உடனடியாக நிரப்பிடுக. நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். அனைத்து துறை ஊழியர்களை
சார்பிலே நடைபெறுகின்ற பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் தொடர்தல் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள தமிழ்நாடு அரசு அலுவலகத்துடைய மாவட்ட தலைவர் திரு மு. வைத்திலிங்கம் அவர்களே, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் குழுவினுடைய மாவட்ட செயலாளர் திரு ஆ. தவமணி அவர்கள்.
இந்த கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொண்டு, இதில் பெருந்திரளாக பங்கெடுத்திருக்கக்கூடிய அனைத்து அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஊராட்சி பணியாளர்கள் அனைவர்களுக்கும் கூட்டமைப்பின் சார்பாக நன்றி.